வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பொங்கல் விழா குறித்து தான், பண்டிகை குறித்து தான் சோசியல் மீடியால பரவலாக நிறைய விவாதங்களை பார்க்க முடியுது. இந்த பொங்கல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய பண்டிகை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்படுது. அப்படி கிடையாது. இந்திய பண்டிகை பொங்கல் அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பெயர்களில் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க பொதுமக்கள். உதாரணத்துக்கு ஆந்திர பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது மாதிரி ஒவ்வொரு பெயர்களில் இந்த பொங்கல் பண்டிகை இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல வந்து ஆசைப்படுறேன். இப்போ என்ன விவாதம் அப்படின்னா, திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய மனைவி அவர் அவங்க பைக்கில் போற மாதிரியான புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, ஆரிய பழமை மறையட்டும், சமத்துவ திராவிடம் மலரட்டும், பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. எனது தமிழ் புத்தாண்டு வாழ்த்தா? தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை 1 தானே, தை 1க்கு தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாரு அப்படின்னு பல விவாதங்களை நம்ம வந்து பார்த்தோம். நான் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கவங்கள்ட்ட தை 1 தமிழ் புத்தாண்டா, சித்திரை 1 தமிழ் புத்தாண்டா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் சித்திரை 1 தான் தம்பி தமிழ் புத்தாண்டு, தை 1எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சித்திரை 1க்கு தான் ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. முன்னாடி திமுகவே இதை தீவிரமாக பிரச்சாரம் வந்து பண்ணாங்க. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை 1 அல்ல உனக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டாங்க. ஆனால் அந்த பிரச்சாரங்கள் பொதுமக்கள் மத்தியில் எடுபடலை. பொதுமக்கள் சித்திரை 1 தான் தமிழ் புத்தாண்டு, தை 1 தமிழ் புத்தாண்டு இல்லை அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதனால நாளடைவுல திமுகவுடைய இந்த பிரச்சாரம் வந்து படிப்படியாக குறைஞ்சு வந்துச்சு. இப்போ udhayanithi ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு தை 1ஆம் தேதி அன்னைக்கு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ சில பேர் udhayanithi ஸ்டாலின் அவர்களுடைய அந்த சமூக வலைதள பக்கத்துல கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஓகே பரவாயில்ல இருக்கட்டும், ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அட்வைஸும் வந்து போட்டுருக்காங்க. இப்போ முதலமைச்சரை வந்து பொங்கல் அன்னைக்கு திமுகவுடைய தலைவர்கள் அமைச்சர்கள் சந்திப்பாங்க, சந்தித்து வாழ்த்து வந்து தெரிவிப்பாங்க. அப்படி வாழ்த்து தெரிவிக்கும் போது பல புத்தகங்களை வந்து வழங்குறாங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் முதலமைச்சரை வந்து சந்தித்து பொங்கல் வாழ்த்து வந்து கூறியிருக்காரு, சொல்லியிருக்காரு. என்ன புத்தகத்தை வழங்கியிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீமத் கம்ப ராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை முதலமைச்சருக்கு சேகர் பாபு அவர்கள் வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து பொங்கல் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்ப செங்கோட்டையன் அவர்கள் என்ன புத்தகம் வழங்கியிருக்காரு அப்படின்னா, உங்களால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வழங்கியிருக்காரு. இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்துல படிப்படியாக அதிமுக அப்படிங்கிற கட்சி மறைஞ்சு போய்க்கு இருக்கோ, அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல இப்ப பாஜக வந்து இருக்கோ அப்படிங்கிற பல கேள்விகளை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். இந்த நேரத்தில் உங்களால் வெல்ல முடியும் அப்படிங்கிற புத்தகம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சமூக வலைதளத்தில் ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் சமத்துவ பொங்கல் இதெல்லாம் வந்து கொண்டாடிக்கோங்க. ஆனா பொங்கல் பானைக்கு முன்னாடி ஷூ போட்டுட்டு செருப்பு போட்டுட்டு நிக்காதீங்க. காலணிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு கொஞ்சம் வெளியே வந்து கலட்டி போட்டுட்டு பொங்கல் பானைக்கு முன்னாடி வந்து நின்று பொங்கல் வச்சா அது பார்க்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். செருப்போட ஷூவோட வந்து இப்படி வந்து பொங்கல் பானைக்கு முன்னாடி நிற்கிறது பர்சனலாக எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹர்ட்டாக இருக்குது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தானம் அவர்களும் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ அவர் போட்ட ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்க. vadakkupatty ramasamy அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துடைய ட்ரெய்லர் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ட்ரெய்லரில் எடுத்தோனையே என்ன வசனம் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னா, ஏண்டா டேய் சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு திரிஞ்சியே அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து கேள்வி எழுப்புற மாதிரியும், அதுக்கு சந்தானம் நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுக்குற மாதிரியும் அந்த ட்ரெய்லரில் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ சந்தானம் அவர்கள் பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ அவர் வந்து விளக்கு வந்து ஏற்றும் போது சூரியனை பார்த்து சாமியை வந்து கும்பிடும்போது பேக் டிராப்ல வந்து இந்த சவுண்டு கேட்குது. ஏண்டா டேய் சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ளே சுற்றிட்டு திரிஞ்சியே அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு பேக் டிராப்ல சவுண்டு கேட்குற மாதிரியும், அதுக்கு வந்து சந்தானம் அவர்கள் டக்குன்னு வந்து திரும்பி அந்த ராமசாமி இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிற மாதிரி அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் வந்து ரிலீஸ் பண்ணி ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சந்தானம் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். இதற்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ஈவே ராமசாமி அவர்களை எதிர்க்கிற மாதிரி இருக்கு, அவரை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய வகையில் இருக்கு, இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சமூக வலைதளத்தில் சந்தானம் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சந்தானம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் போட்ட அந்த பதிவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் கருத்துரிமை அப்படிங்கிறது இருக்கு. இப்போ கூட ஒரு படம் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய ஒரு படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ரகு தாத்தா அப்படிங்கிற ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற பாணியில, ஹிந்தியை திணிக்காதீங்க அப்படிங்கிற பாணியில அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதனுடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதுல கீர்த்தி சுரேஷ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ இவங்க வந்து அந்த படத்துல ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதற்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கும் போது, ஸோ விமர்சனங்களை வந்து ஏற்றுக்கொள்ளணும், கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கிளாஸ் வந்து எடுத்தாங்க. இப்போ அதே கருத்து சுதந்திரம் சந்தானத்துக்கு இல்லையா? சந்தானம் அவர்கள் பெரியார் அவர்களை இழிவாக எந்த இடத்துலையும் குறிப்பிடலை, பெரியார் அவர்களுடைய பேரை வந்து குறிப்பிடலை. அவருடைய படத்துடைய ட்ரெய்லருடைய அந்த வாய்ஸ் தான், பேக்ட்ராப்ல அந்த வாய்ஸை தான் வந்து அந்த வீடியோல வந்து இன்க்ளூட் வந்து பண்ணியிருந்தாரு. அதற்கு எதுக்காக எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ சந்தானம் அவர்களுக்கு ஆதரவாக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த கீர்த்தி சுரேஷ் அவர்களை சொன்னேன் பார்த்தீங்களா, ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க, ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ படம் வந்து எடுத்திருக்காங்களே, நடிச்சிருக்காங்களே, அந்த கீர்த்தி சுரேஷ் அவர்கள் பற்றி ஒரு அப்டேட்டை சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய படம் வந்து நடிக்க போறாங்க. அந்த படத்தை அட்லி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ண போறாரு. இதுல என்ன குறிப்பு அப்படின்னா, இந்த படம் ஹிந்தி படம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாலிவுட்ல ஃபர்ஸ்ட் படத்துல வந்து நடிக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ் முழுக்க முழுக்க ஹிந்தியில. அப்ப நீங்க மட்டும் ஹிந்தி படங்கள்ல நடிச்சுக்கலாம், ஹிந்தியில வந்து சரளமாக பேசிக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏழை வீட்டு பையன் ஒரு மொழியை புதுசாக வந்து கற்றுக்கக்கூடாது, அப்படி புதுசாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்காம ஹிந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை வந்து பறிக்கிறீங்க அப்படின்னு நெட்டிசன்கள் பதிவுகளை வந்து போட்டுக்கு இருக்காங்க. ஓகே, இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சந்தானம் அவர்களுடைய பொங்கல் வாழ்த்தை அவர் வந்து டெலீட் பண்ணியிருக்காரு, இதற்கு பின்னணியில திமுகவுடைய எதிர்ப்பு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புதிய தலைமுறை ஒரு ஸ்பூஃப் வந்து பண்ணியிருந்தாங்க. ரேஷன் கடையில் 1000 ரூபாய் கொடுக்கிற பின்னணியில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கல் நையாண்டியோட ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவுக்கும் திமுக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்க போக இப்போ புதிய தலைமுறை நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருக்காங்க, அந்த ட்விட்டை வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுத்துச்சு. திமுக ஆளும் கட்சியாக வந்த பிறகு ஒரு சாதாரண ட்விட்டு கூட வந்து போட முடியல. ஸோ இதுதான் திமுகவுடைய கருத்து சுதந்திரமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.